வாழைப்பூ வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? நார்மல் பருப்பு வடை மாதிரி தான். இந்த ஒரு சின்ன டிப்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா வாழைப்பூ டேஸ்ட்டு உங்களுக்கு அப்படியே இருக்கும். வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணுறதுனா, உள்ளே ஒரு பெரிய காம்பாட்டம் இருக்கும். அதை எடுத்துட்டு ஒரு சின்னதாக மெலிசாக ஒரு கேப் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துட்டிங்கன்னா போதும். மற்றபடி ரொம்ப ஈஸிங்க வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது. அது வரைக்கும் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு இதுதான் டிப்ஸு. கடலைப்பருப்பை அரைக்கும் போதே கொஞ்சம் வாழைப்பூவும் கூட சேர்த்து அரைச்சிங்கன்னா இந்த கலரில் வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம நார்மல் பருப்பு வடைக்கு போடுற மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா கூட இன்னும் கொஞ்சம் பூ போட்டுட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பூ வந்து அரைக்கும் போதும் கொஞ்சம் போடுங்க. அதுக்கப்புறமா தேவைக்கேற்ப கொஞ்சம் நல்லா இது கூட சேர்த்து உப்பு போட்டு சோம்பு கொஞ்சம் போடுங்க. சோம்பு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் போல் வச்சுட்டு எண்ணெயை காய வச்சுடுங்க. இந்த மாதிரி தட்டி வச்சுடுங்க. முன்னாடியே தட்டி வச்சுட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்லா வரும். நீங்கள் பொரிக்கும் போது மொத்தத்தையும் ஒன்றா போட்டுறாதீங்க. 2 2 3 அந்தமாரி போட்டு பொரியுங்க. பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான வாழைப்பூ வடை ரெடி.